ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு 3 யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இதுலயும் பாருங்க, விருச்சக ராசிக்காரங்க உங்களுடைய முடிவு திடீர்னு ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க திடீர் முடிவு, திடீர் சிந்தனை எல்லாமே விருச்சக ராசி கண்டிப்பா இருக்கும். ஒரு விஷயத்த ரொம்ப திங்க் பண்ணுவாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஒரு விஷயத்துல ஒரு பிடிவாதம் பண்ணா அந்த விஷயத்தை அடையணுங்கிற எண்ணங்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அவருடைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க விருச்சக ராசியா இருக்கலாம், ஆனா இது வந்து விருச்சக ராசி விருச்சக லக்னத்துக்கு பொருந்தி வரும். ஒரு சில பேர் விருச்சக ராசியா இருப்பாங்க, ஆனா லக்னங்கள் மாறுபடும். அப்படி லக்னங்கள் மாறுபடும், இங்க மாறுபடும் போது இங்க பலன்கள் மாறுபடும்.
ஏன்னா உங்க லக்னத்துல சுக்கிர பகவான் நல்லா யோகமா இருக்காரா இல்ல பலவீனமா இருக்காரான்னு பாத்துக்குங்க. என்ன திசா புத்தி உங்க ஜாதகத்துல நடக்குதுன்னு பாத்துக்குங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டா பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இருக்கிறதுலே ஒரு முக்கியமான கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும் லைஃப்ல, இப்படி வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆடம்பர காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஒரு மெயினா சுக்கிரன்னா மெயினா கலத்திரக்கார திருமணத்துக்கு அதிபதி, மெயினா ஆண்களுக்கு பெண்களுக்கு ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஒரு அழகான ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்குன்னா அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பேச்சை நம்ம பார்க்க போறோம். அதனால உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இது எல்லாமே ஒரு பொது பலன். அதில் கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரகமைப்பு எங்கே எங்கே சஞ்சாரம் செய்றாங்க. பொதுவாக உங்க ராசியிலிருந்து பாருங்க, 4ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து 7ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுனத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. 12ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பொதுவா பாருங்க என்ன சொல்லுவாங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்துல சனி இருந்தா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை பாருங்க, இதுக்கு முன்னாடி உள்ள பலன் வேற, இதுக்கு இனிமேல் நடக்கக்கூடிய பலன் வேற. ஒரு குழப்பத்திலே இருக்காங்க விருச்சக ராசிக்காரங்க. எதுவுமே நிரந்தரமா ஒரு முடிவு எடுக்க முடியல, ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. ஏன்னா இந்த சனி பகவானுங்கிறது ஒரு சுகத்தன்மையை கொடுக்கல. வேலை சரியா அமையல, வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, தாயுடைய உடம்புல கண்டிப்பா பாருங்க இந்த சனி பகவான் வக்ரமானாரா ஒண்ணு படிப்பு கல்வி ஒரு மந்தப்படுத்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. அடுத்து இடத்துல ஒரு பிரச்சனை கொடுத்துருக்கும், வீட்டு இடத்துல, தாயுடைய உடம்புல சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, ஒரு மாதிரி ஒரு மந்தமான தன்மைகள், ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடைகள் ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். வேலை வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் வேலை உத்தியோகத்துல ஒரு கலகத்தை கொடுத்துருக்கும். இல்லை நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கும். வருமானம் பெருசா இருந்திருக்காது, வருமானத்துக்காக செலவுகள் டபுளா இருந்திருக்கும். பேச்சால பிரச்சனை, ஏதாவது ஒரு ஜாமீன் போட்டு பேசி ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இது மாதிரி நிறைய தடைகளை கொடுக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட சில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. இப்ப பாருங்க, உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் செவ்வாய் போய் இருக்காரு. ஆனா 8ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் செய்யக்கூடிய பலன் பயங்கரமான பலன். 8ஆம் இடத்துல போய் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல போறாரு முழுக்க முழுக்க. அதாவது உங்களுக்கு வருமானத்துக்குள்ள அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. பயங்கரமான திடீர் ராஜயோகம் யாருக்கு இருக்குன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதையும் தாண்டி இன்னொரு யோகம் ஒண்ணு இருக்குது, சரியாந்திர யோகம் விருச்சக ராசி, பயங்கரமான யோகம் அது புத ஆதித்ய யோகம். அதாவது சூரியனோட சேர்ந்து 10ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து சூரியனும் புதனும் இணைஞ்சு உச்சமான புதனோட சூரியன் உட்காந்துருக்காரு. இது பயங்கரமான லாபத்தை கொடுத்துட்டு போயிடும். யாருக்கு தசாபுத்தி நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பட்டையை கிளப்புவாங்க. இன்னொரு பலன் சொல்லுவாங்க, சுக்கிர பகவான் 12ஆம் இடம் தான், 12ஆம் பாவத்துல இருந்தா மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகமும் உங்களுக்கு இருக்கு. 7க்கும் 12க்கும் அவர் தானே அதிபதி. அப்ப 7 12 ஸ்ட்ராங் ஆயிரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்குங்க. முதல் விஷயம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு.
திடீர் யோகம் நிறைய பேர் கிடைக்குங்க. இது அடுத்த பாயிண்ட். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன்னா இப்ப விருச்சக ராசிக்காரங்க முடிவு பண்ணணும். கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். கண்டிப்பா உண்டு. என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார் வெளிநாடு வெளியூர் யோகத்தை. அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு கல்வியில தடைப்பட்டுச்சு பாத்தீங்களா? எப்படிப்பட்ட மாணவ சரி, எந்த ஒரு சப்ஜெக்டா இருக்கட்டும், இப்ப பதில் சொல்லுவாங்க. நல்ல ஒரு அனுகூலமாக நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு வரும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் இப்ப கிடைக்கும். தயவு செய்து அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்துட்டால் இப்ப அரசாங்க வேலையை முயற்சி பண்ணிருங்க. கரெக்டா மூவ் பண்ணுங்க, கரெக்டா கிடைக்கும் அரசாங்க வேலை. அரசாங்கம் மூலம் வெற்றிகள், அரசாங்க வேலை, இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய பேர் வேலை கிடைக்காதவங்களாம் இப்ப வேலை கிடைக்குங்க, வெளியில கிடைக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறீங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப நாள் ப்ரமோஷன் காண்டி நீங்க எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. அந்த ப்ரமோஷன் இப்ப கிடைக்கும். எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகணும், வேலை கொத்தி நல்லா அனுகூலமா இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பார். தடைகள் வராது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் திடீர்னு வருமானத்தை கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா இருக்கட்டுமே, அரசு மூலம் உங்க பக்கம் தீர்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவு வரும். அது எது சம்பந்தமா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா இப்போ மூவ் பண்ணுங்க. விருச்சக ராசி என்பது இந்த சுக்கிர பயிற்சியில லாட்ரி யோகம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா 12ல சுக்கிரன் மகாலட்சுமி யோகத்தை ஆக்டிவேஷன் பண்றாரு. அப்ப அந்த லாட்ரி யோகம் தேடி வருது. நகையோ பணமோ சேமிப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்ப சேமிப்பீங்க. ஏன் சேமிப்பீங்க? என்ன காரணம்? உங்க இந்த குரு பகவானே செவ்வாயுடைய கால்களை போறாதனாலதான் நகை, பணம், சேமிப்பு, பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்க நல்ல லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு அனுகூலம் விருச்சக ராசிக்கு அனுகூலமா வர்றதுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, புத்திசாலி குணம், நல்ல ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட இருக்கும். இவங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வாழ்க்கையில படாத கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம். வருமான ரீதியா, குடும்ப ரீதியா, பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே அந்த கஷ்டங்கள் இருக்காது. நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி வெற்றி பாதை நோக்கி போறீங்க.
இனிமேல் மக்களுடைய தொடர்பு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல், மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரான அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், அரசாங்கம் சம்பந்த ஒரு விஷயம், அரசு மூல அனுகூலம், இது எல்லாமே தேடி வருது. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பாளி இவங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது. அனுஷத்துல பிறந்தவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப இருக்கும். இனிமேதான் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ராகுவுடைய கால்கள்ல இந்த சனி பகவான் போறாரு. அதனால உங்களுக்கு வீட்டுல சுபகாரியங்கள், சுப செலவுகள், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சம்பந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே அழகா அமையுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. அனுசத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை அந்த சுக்கிர பயிற்சி அமைச்சு கொடுத்தே தீரும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். எதுலையுமே அனுசரிச்சு போவாங்க. புத்திசாலி, டேலண்டான குணம் இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா அந்த கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க. கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா புதன் 11ல இருக்காரு, லாபத்துல உட்காந்துருக்காரு. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ITI field, share marketing, commission agency, teaching line. அடுத்து பார்த்தா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க பட்டே கலப்புவாங்க. கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. அறிவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே பாருங்க கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணுவீங்க. எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.